இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய ஸ்கிரீனிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது பிரியமானவர்களே. அது என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால் உங்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியமானவர்களே. அவர் அதிகமாய் உங்களை நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது, மனுஷ குலத்துக்கு உண்டாகி இருக்கிறது. ஆனால் அது உங்களுடையதாக வேண்டும் என்று சொன்னார் நீங்கள் அந்த காரியத்தை பர்சனல் ஆக்கி கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தார், அவருடைய ரத்தம் என்னுடைய பாவத்தை கழுவும் என்று நீங்கள் உங்கள் உள்ளத்திலே விசுவாசித்து நம்பி அவரிடத்தில் வந்து உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவரை உங்களுடைய கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்துடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தகுதி உள்ளவர்களாக மாறுகிறீர்கள். அவர் எல்லாருக்காகவும் மரித்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அதை உங்களுடையதாக்கி கொள்ள வேண்டும். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்லி இருக்கிறேன். அந்த உலகத்திலே இருக்கிற மிகவும் நல்ல செய்தி இதுதான், நமக்காக ஒருவர் மரித்தார். இன்றைக்கு நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் எவ்வளவு தூரமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசித்தார் என்று அறிந்திருக்கிறீர்கள். ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம் the anointing that confront Jezebel. ஜெசபெலை எதிர்கொள்ளக்கூடிய அபிஷேகம் அல்லது ஜெசபெலை அழித்து போடக்கூடிய அபிஷேகம். ஜெசபெலை நாங்கள் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். ஆகாபுடைய மனைவியா இருந்து இஸ்ரவேல் மக்களை விக்கிர ஆராதனைக்கு நேராக வழிநடத்தி தேவனுடைய கோபத்தை அந்த தேசத்தின் மீது கொண்டு வந்த ஒரு பெண்ணாய் இருக்கிறார். அது ஒரு பெண் அல்ல, அது சிஸ்டம். அது பழைய ஏற்பாட்டிலும் வேலை செய்தது, புதிய ஏற்பாட்டிலும் அது வேலை செய்கிறது. அதனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 7 சபைகளுக்கு எழுதும் போது வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை சொல்லுகிறார். தியத்திரா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால் என்று சொல்லி அங்கு ஜெசபேல் எப்படியாக அந்த சபையிலே செயற்படுகிறார், என்னென்ன காரியங்களை செய்கிறார். அவள் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை வேசித்தனத்துக்கும் விக்கிரகங்களை படைத்ததை புசிப்பதற்கும் அவள் வழி நடத்துகிறாள் என்று தியத்திரா சபையுடைய தூதன், அதாவது அந்த சபையுடைய பாஸ்டருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நீ அவளை அப்படியே விட்டுட்டாய், நீ அவளை சகித்துக் கொண்டிருக்கிறாய், ஆனால் நான் அவளுக்கு தண்டனையை கொண்டு வருவேன் என்று பாஸ்டருக்கு, அந்த சபையுடைய பாஸ்டருக்கு ஆண்டவர் சொல்கிறார். அந்த பாஸ்டரால் அந்த ஜெசபெல் ஸ்பிரிட்டை அழித்து போட முடியவில்லை, அதை கன்ஃபரண்ட் பண்ண முடியவில்லை, எதிர்கொள்ள முடியவில்லை, அது ஒரு தவறான தீர்க்கதரிசி என்று சொல்ல முடியவில்லை. ஆனால் பழைய ஏற்பாட்டில் ஒரு மனுஷன் ஜெசபேலை எதிர்கொண்டவனாயிருக்கிறான். எலியா பார்க்கும்போது வானத்திலிருந்து அக்கினியை இறக்கின ஒரு மனுஷன். ஆனால் ஜெசபேல் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு அவன் தன் ஜீவனுக்காக ஓடிறவனாயிருக்கிறான். அவனால் கூட, எலியாவினால் கூட ஜெசபேலை கன்ஃபரண்ட் பண்ண முடியவில்லை. அது பயங்கரமான ஒரு ஆவியாக அந்த நாட்களில் செயற்பட்டது. இன்றைய நாளிலும் செயற்படுகிறது. சபையிலே அந்த அநேகமான சபைகளில் செயற்படுகிறது. இந்த ஸ்பிரிட்டை நீங்கள் கன்ஃபரண்ட் பண்ண வேண்டும். அதை பற்றி அறிந்து கொள்ளுங்கள், எப்படியான கேரக்டர்ஸ் அந்த ஸ்பிரிட்டுக்கு இருக்கு என்று இங்கே பழைய ஏற்பாட்டிலும் பார்க்கலாம், புதிய ஏற்பாட்டிலும் பார்க்கலாம். தேவனுடைய பிள்ளைகளை தவறான வழியிலே கொண்டு போகிற, வேசித்தனம் பண்ணவும், விக்கிரங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் செய்கிற ஒரு ஸ்பிரிட்டாக அந்த ஸ்பிரிட் இந்த தியத்தீரா சபையிலே செயற்பட்டது. அதை எதிர்கொள்ளக்கூடிய அபிஷேகத்தை ஒரு மனுஷன் பெற்றிருந்தான் பிரியமானவர்களே. ஜெசபேலை அழித்து போடக்கூடிய ஒரு அபிஷேகத்தை ஒரு மனிதன் பழைய ஏற்பாட்டிலே பெற்றிருக்கிறான். அந்த காரியத்தை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். எலியா ஜெசபேலுக்கு பயந்து ஓடும் போது ஆண்டவராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், வந்து 3 பேரை அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 15 வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, எலியாவை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சிரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு. பின்பு நிம்சியின் குமாரனாக ஜெகுவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆபேல் மெகோலாயின் ஊராகிய சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு. எலியாவுக்கு ஆண்டவர் 3 பேரை அபிஷேகம் பண்ண சொல்லி கட்டளை கொடுத்தார். எலியாவும் அதை செய்தார். அதிலே ஒரு மனுஷனுடைய பேர் ஜெஹு. இந்த ஜெஹுவுக்கு எலியா கைகளை வைத்து அபிஷேகம் செய்த போது, அவனை எண்ணெயினால் அபிஷேகம் செய்த போது அவன் மீது வந்த அந்த அபிஷேகம் ஜெசபேலை அழித்து போடக்கூடிய அபிஷேகமாயிருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் அந்த தியத்தீரா சபையுடைய பாஸ்டருக்கு அந்த ஜெசபேலை கன்ஃபரண்ட் பண்ணக்கூடிய அபிஷேகம் இருக்கவில்லை. சகித்து கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ சகிக்கிறாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு தேவை ஜெசபேலை முற்றிலுமாக அழித்து போடக்கூடிய அபிஷேகம். அந்த ஜெகுவின் மேல் இந்த அபிஷேகம். ஜெகுவை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். ஆனால் பிற்பாடு பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை விலகி போய்விட்டது. ஆண்டவர் நம்மை அபிஷேகம் பண்ணினாலும் பிரியமானவர்களே, நாங்கள் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் தான் தொடர்ந்து கர்த்தர் நம்மை பயன்படுத்த முடியும். ஜெகுவின் மீது கர்த்தர் பெரிய காரியங்களை சொன்னதை நாங்கள் பார்க்க முடியும். தீமையான காரியங்களை பிற்பாடு சொன்னதை பார்க்க முடியும். ஆண்டவர் பயன்படுத்துகிறார் என்பதற்காக நாங்கள் செய்கிற எல்லாம் சரியாகி விடாது பிரியமானவர்களே. ஆண்டவர் பயன்படுத்தினாலும் எப்போதும் கர்த்தருக்கு தொடர்ந்து பயந்திருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஒரு ஆரம்பத்தின் ஒரு காரியத்தின் தொடக்கத்தை பார்க்கலாம், அதன் முடிவு நல்லது. நாங்கள் எப்படி தொடங்குகிறோம் என்பது காரியம் அல்ல. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாங்கள் தொடக்கமா எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் முடிவு சரியாக இருக்க வேண்டும். யெகூவோட வாழ்க்கை பிழையாகி போய்விட்டது. இங்கே பார்க்கிறோம், யெகூ ஜெசபேலை கொன்று போட்டான். ஜெசபேலை கன்ஃபரண்ட் பண்ண, எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அபிஷேகம் ஜெஹு மேல் இருந்தது. இன்றைய நாளிலே அந்த அபிஷேகம் நம்மீதும் கடந்து வருவதாக. ஜெசபேல் எந்த இடத்தில் நாங்கள் ஜெசபேலை பார்க்கிறோமோ, சபையிலே பார்க்கும் போது அந்த ஜெசபேலை கன்ஃபரண்ட் பண்ணக்கூடியதாக, நீ செய்கிற காரியம் பிழை என்று சொல்லக்கூடிய ஒரு அபிஷேகம், அல்லது அந்த ஜெசபேலை முற்றிலுமாக அந்த ஸ்பிரிட்டை, மனுஷர்களை அல்ல, அந்த அவர்களுக்குள்ளே செயற்படுகிற அந்த ஸ்பிரிட்டை முழுமையாக அழித்து போடக்கூடிய, துரத்தக்கூடிய அந்த அபிஷேகம் கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. குறிப்பாக சபையுடைய ஊழியக்காரர்களுக்கு, பாஸ்டர்ஸுக்கு கொடுப்பாராக. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது எப்படியாக அவன் அழித்து போட்டான். ரெண்டு ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியாக ஜெஹு ஜெசபேலை அழித்து போட்டான். அப்பொழுது அவன் வரும்போது, வெற்றி பெற்ற அந்த தேசத்துக்குள் வரும்போது, எல்லாவற்றையும் நாம் வாசிக்கவில்லை. 33ஆம் அதிகாரம் 2 ராஜாக்கள் 9:33 சொல்கிறது. அப்பொழுது அவன் அவளை கீழே தள்ளுங்கள் என்றான். அப்படியே அவன் அவளை கீழே தள்ளினதினால் அவளுடைய ரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெறித்தது. அவன் அவளை மிதித்து கொண்டு உள்ளே போனான். அவளோடு கூட இருந்தவர்களை அவளை மேலே இருந்து தள்ளிவிட்டார்கள். ஆண்டவர் சொன்னபடியே ஜெசபேலுடைய ரத்தத்தை நாய்கள் நக்கும் என்று ஆண்டவர் சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறத்தக்கதாக இந்த காரியம் நடைபெற்றது. ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவருக்கு ஆட்கள் தேவை. ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அங்கு ஆண்டவருக்கு ஜெஹு தேவைப்பட்டான். அதே போல தான் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சொன்ன காரியங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருக்கு கையிலே பயன்படக்கூடிய மனுஷர்கள் தேவையாயிருக்கிறார்கள். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு அந்த அபிஷேகத்தை கொடுப்பாராக. நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், இந்த ஜெசபேல் எப்படியாக செயற்படுகிறது என்பதை நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது அறிந்து கொள்ளலாம். அப்படியான ஜெசபேலுடைய ஸ்பிரிட்டை காணும் போது, சபையிலே காணும் போது அதை எதிர்கொள்ளக்கூடியதாக, நீ செய்கிற காரியம் பிழை என்று சொல்லத்தக்கதாக, அந்த ஸ்பிரிட்டை அந்த சபையிலிருந்து வெளியிலே துரத்தி விடத்தக்கதாக ஜெஹுவு மேலிருந்த அதே அபிஷேகம் கர்த்தர் நமக்கும் கொடுப்பாராக. தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.